Mundaka Upanishadல வந்து ஞானத்தை பற்றி, Knowledge பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சுருக்கமாக பார்க்கலாம். இந்த முண்டக உபநிஷத்தில் மொத்தமே வந்து 64 மந்திரங்கள் இருக்குது. இது வந்து எப்படி அப்படின்னா 3 சாப்டர்ஸாக, 3 அத்தியாயங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு அத்தியாயத்துலேயும் 2 பாகங்கள் உண்டு. இப்போ இந்த Mundaka Upanishad வந்து ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, பிரம்மதேவர் அவரோட பிரம்ம வித்யாவை வந்து அவரோட மகன், மூத்த மகனான அதர்வாக்கு கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ ரிஷி அதர்வாக்கு பிரம்ம வித்யா கொடுக்கறதுக்கு முன்னாடி பிரம்மதேவன் வேற யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காரு இந்த பிரம்ம வித்யாவை அப்படின்னு பார்த்தா, அக்னிக்கு முதல்ல கொடுக்குறாரு. அக்னி வந்து ரிஷி சத்யவாகாக்கு இந்த பிரம்ம வித்யாவை சொல்லித்தராரு. ரிஷி சத்யவாகா யார் அப்படின்னா பரத்வாஜா குலத்தை சேர்ந்தவர். இந்த ரிஷி சத்யவாகா வந்து இந்த பிரம்ம வித்யாவை ரிஷி அங்கீராக்கு கொடுக்குறாரு. இப்போ இந்த முண்டக உபநிஷத்துல என்ன அப்படின்னா, முதல் அத்தியாயத்திலேயே ஒருத்தர் ஒரு ஊர்லேயே வந்து ஒரு செல்வந்தர், ஒரு குடும்பஸ்தர், அவர் வந்து இந்த ரிஷி அங்கீரா கிட்ட வாராரு. வந்து ஒரு சந்தேகத்தை கேட்குறாரு. என்ன அப்படின்னா, குருவே, எந்த ஞானத்தை நாம் பெற்றா இதுதான் ஞானம் அப்படின்ட்டு அர்த்தமாகும் அப்படிங்கிறதுல கேட்குறாரு. அப்போ வந்து ரிஷி அங்கீரா வந்து 2 வகையான ஞானத்தை பற்றி சொல்கிறாரு. Knowledge 2 என்னன்னா, ஒன்று வந்து அப்பரா, இன்னொன்று பரா. இந்த அப்பராங்கிறது நாலேஜே ஞானத்தே வந்து ரெண்டாக பிரிக்கிறார். ஒன்று உயர்ந்தது, ஒன்று அவ்வளோ உயராதது, கொஞ்சம் ரெண்டாவது லெவலில் உள்ளது. அதாவது higher knowledge and lower knowledge அப்படின்ட்டு சொல்லப்படுது. அப்போது இந்த லோவர் நாலேஜ் என்ன அப்படின்னா அப்பரா, இந்த உயர்ந்த ஞானம் என்ன அப்படின்னா பரா. இப்போ இந்த அப்பரால என்னென்ன வருது அப்படின்னா 4 வேதங்கள் வருது. ரிக்வேதா, யஜுர்வேதா, சாமவேதா, அதர்வ வேதா. அது போக 6 வேதாங்கங்கள் வருது. என்னென்ன அப்படின்னா சிக்ஷா, கல்பா, வியாக்கர்ணா, நிருக்தா, சண்டா, ஜோதிஷா. இதெல்லாம் வந்து அப்பரால வருது. இதை ஏன் லோவர் நாலேஜ்னு சொல்கிறாங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து இதில் வந்து ரிச்சுவல்ஸ், சடங்குகள், சம்பிரதாயங்கள், விதிமுறைகள், உச்சரிப்பு மந்திரங்கள், உச்சரிப்பு முறைகள், மந்திரங்கள், இதெல்லாம் பல இருந்து, விஞ்ஞானம் எல்லாமே இருந்து, இதெல்லாம் கற்றாலும் நீங்கள் அந்த மோட்சத்தை அடையிற அந்த ஞானத்தை பெறலை அப்படின்னா, இது வந்து ரெண்டாவது லெவலில் தான் இருக்குது. அப்போது இவ்வளவு நீங்கள் இந்த அப்பரால வர்ற ஞானத்தெல்லாம் பெற்று நீங்கள் எதை நோக்கி போகணும்? பராவை நோக்கி போகணும். அதாவது இறைவன் அந்த பிரம்மத்தை அறிகிற அந்த ஞானம்தான் பரா, அதுதான் உயர்ந்த ஞானம். அப்போ இது எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்கு வார்த்தைகள் இல்லை. இது என்றைக்கும் அழியாதது, நித்தியமான ஞானம் அப்படின்னா இந்த பரா, பிரம்மத்தை அறியும் இந்த பராதான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.